அப்படி என்ன பெரிய ஊரு, பெரிய திருவிழா, எல்லாரும் ஓவர்.
நான் இருக்கிற இடம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்போ mylapore ல இருக்கேன். ஓகேங்களா? mylapore ல வந்துட்டு ரொம்ப பிரம்மாண்டமா மயான கொள்ளை வந்து நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ
அம்மா மயான காளியம்மா தாயே காளியம்மா, மலையனூரு நீலியம்மா தாயே நீலியம்மா, அம்மா மயான காளியம்மா தாயே காளியம்மா, அம்மா நீ மலையனூரு நீலியம்மா தாயே நீலியம்மா, அம்மா இடுகாட்டு நாயகியே தாயே நாயகியே, எங்க சுடுகாட்டு காளியம்மா தாயே காளியம்மா, சுடல கரையினிலே தாயே கரையினிலே சூறை இறைப்பவளே தாயே இறைப்ப.
அங்கார காளி அங்காள தேவி அங்கார காளி அங்காள தேவி அங்கார காளி அங்காள தேவி அங்கார காளி.